Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னாக்கா புட்டா ஜரிகை சாரீ தாங்க. சாஃப்ட் சில்க்லேயே புட்டா ஜரிகை சாரீ. ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். அந்த சாரியை பார்த்துட்டு நீங்கள் எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தாங்க. நாங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கே ஒரு சாரீ ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுக்குறோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஏன் அந்த ரேட்டு கொடுக்குறோன்னா ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் வாங்கி கூட சேல்ஸ் பண்ணுறதுனா ஒரு நூறு இரநூறு சேர்த்தி வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதே ஆன்லைனில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் ஃப்ரம் அட்ரஸ் போட்டு ஃப்ரம் அட்ரஸ் அனுப்பி விட்டிங்கன்னா கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்களே போட்டு விட்ருவோம். நீங்கள் அனுப்புன மாதிரியே ப்ரைஸ் எதுவும் மென்ஷன் பண்ண மாட்டோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசி பச்சை கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்குங்க. ரெட் கலரில் பார்டருமே ஜிக்ஸாக்கோட டிசைன் சூப்பராக இருக்கும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இந்த உள் சுத்து மட்டும் ஜரிகை வராதுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த புட்டா ஜரிகை வந்துடும். சாரீ பார்த்தீங்கன்னா plain, full and full line by line இந்த புட்டா ஜரிகை வந்துடும். ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் தாங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் எங்கேயாவது விசாரிச்சுட்டு கூட தாராளமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். பார்க்குறவங்க வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்கட் கலர் சாரீ. உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிக்கிறோங்க. வீடியோ நல்லா பார்த்துட்டு கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். முந்தி ப்ளவுஸு நல்ல ஒரு க்ரீன் கலரில் ஜரிகை ஒர்க்கோட முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா contrast. Saree full and full line by line இந்த ஜரிகை ஒன் ஒர்க்கு உங்களுக்கு வந்து பாக்ஸ் டிசைனில் ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்டருமே டபுள் பார்டரோட ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். நீங்கள் யாருக்காவது வாங்கி கிஃப்ட் பர்பஸ் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காதுங்க. ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஒரு சாரியே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுக்குறோம் ஸ்டாக் கிளியரிங்காக. நாங்கள் காட்டுறதுல எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பி விடுறோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க்கு டார்க் பிங்க் கலரில் ஜரிகை ஒர்க்கோட முந்தி. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு உள் சுத்துங்க. Saree full and full line by line இந்த ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்லா லுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் தாராளமாக வெளியில் விசாரிச்சுட்டு கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு dark onion pink colour saree.
முந்தி பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் லுக்கோட ஜரிகை ஒர்க்கோட நல்ல ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. Saree full and full line by line இந்த ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருமே ஜரிகை ஒர்க் வந்துடும். ஒரு சாரீ வேணும்னா கூட நம்ம கொரியர் போட்டுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூலேயே நல்லா dark blue colour, dark blue colour saree. இது பிளாக் இல்லைங்க, நல்லா blue colour saree, dark blue. முந்தி பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் லுக்கோட ஜரிகை ஒர்க்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம். பார்டருமே நல்லா ஜரிகை ஒர்க்கோட சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. Saree full and full line by line உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துருங்க. சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. சாஃப்ட் சில்க்லேயே புட்டா ஜரிகையோட கொண்டு வந்திருக்கோம் ஸ்டாக் கிளியரிங்காக. அதனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. ஜஸ்ட்டு ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்திங்கன்னா ரெக்ஸோனா க்ரீன் சாரீ நல்லா குவாலிட்டியாகவே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ஸ்டாக் கிளியருன்றதுனால தான் இந்த ரேட்டு, இல்லைன்னா இன்னும் ரேட்டு ஜாஸ்தி வரும். அதனால் இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு லைட் பிங்க் கலரில் முந்தி ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. பார்டருமே நல்லா டபுள் பார்டர் அழகாக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு லைன் பை லைன் இந்த ஃப்ளவர் டிசைன் ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா தாராளமாக எல்லாருமே வியர் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நீட்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குங்கும கலர் சாரீ. ஆல்ரெடி நம்மக்கிட்ட சாரீஸ் வாங்கியிருந்தவங்க சாரீஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் அப்படியே கமெண்ட் பண்ணிங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கோட கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலரில் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த காயின் புட்டா மாதிரி ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். பார்டருமே நல்லா ஜரிகை ஒர்க்கோட குட்டியாக கொடுத்துருக்கோம். பட்டு சீலை டைப் தாங்க. சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கட்டிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர் சாரீ.
முந்தி பார்த்தீங்கன்னாக்கா லாவெண்டர் கலரில் ஜரிகை ஒர்க்குங்க. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இதுவே டபுள் ஷேடிங் கொடுக்கும். இது உள் சுத்து. Saree full and full line by line இந்த ஜரிகை ஒர்க்கு உங்களுக்கு வந்துடும். பார்டர்லேயுமே ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோங்க. அதனால் எங்கேயுமே மாட்டாது. நீங்கள் தாராளமாக வாங்கி வியர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்குங்க. இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் இந்த விலைக்கு கிடைக்காது. ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுற சாரீஸு அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாங்கும்போது அவைலபிள் செக் பண்ணிட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது மயில் மயில் பச்சை கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாவப்பழ கலரில் ஜரிகை ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை work, blouse contrast, saree full and full line by line உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க்கு வந்துடும். பார்டருமே நல்லா ஜிக்ஸாக் டிசைனோட டபுள் பார்டரோட ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். காட்டுற சாரீஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய ஆஃபர் சாரீஸ் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்டில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ஓப்பன் பிக்கை உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாக்கா டெய்லி நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் அப்லோட் போடுவோம். ஆஃபர் ப்ரைஸாக தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு sandal colour saree, mustard colour. முந்தி பார்த்திங்கன்னா லைட் ஆரஞ்சு கலர் ஜரிகை ஒர்க்கோடு வந்துடும். டபுள் டிசைன் மாதிரி. பார்டருக்கும் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. Saree full and full line by line உங்களுக்கு இந்த குட்டி குட்டி ஜரிகை ஒர்க்கு, பார்டருமே ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சாரியுமே சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதுங்க. ஜஸ்ட்டு ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆர் ப்ளூ கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர், டார்க் பிங்க் கலரில் முந்தி ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு வந்துடும். லைன் பை லைன் ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்ல ஃப்ளவர் டிசைனில் ஜரிகை ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா, இப்போ ஃபெஸ்டிவல் வேறு வருது, சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இந்த விலைக்கு ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நீங்கள் வந்து ஒரு நூறு இரநூறு சேர்த்து வச்சு கூட தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு சாரீ கூட நாங்கள் அனுப்பி விடுவோங்க, தாராளமாக வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெந்தய கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் ஜரிகை ஒர்க்கோட க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது ப்ளவுஸுங்க. ஃபுல் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பாக்ஸ் டைப்பில் ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்டருமே நல்லா டபுள் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம் ஜரிகை ஒர்க்கோட. ஜஸ்ட்டு ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தாங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் டக்குன்னு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க் கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆர் ப்ளூ கலரில் ஜரிகை ஒர்க்கோட முந்தி கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்துங்க. Saree full and full line by line இந்த காயின் புட்டா ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். பார்டருமே டபுள் டிசைனில் ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஜஸ்ட்டு ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஸ்டாக் கிளியரிங்காக இந்த விலைக்கு கொண்டு வந்திருக்கோம். மறுபடியும் இந்த ரேட்டு கிடைக்காது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசி பச்சை கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நாவப்பழ கலரில் ஜரிகை ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். லைன் பை லைன் டிசைன் வந்துடும். பார்டருமே நல்லா டபுள் பார்டரோட ஜிக்ஸாக் டிசைனோடய கொடுத்துருக்கோம். இது எல்லாமே கம்பல்சரி பார்த்தீங்கன்னா புட்டா கட்டிங்கோடையே தான் கொடுத்துருக்கோம். எங்கேயுமே மாட்டாது. தாராளமாக நீங்கள் வாங்கி வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் இருக்குது. நாங்கள் டெய்லி வீடியோ போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.